ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு நான் வைக்க வேண்டிய வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான். திராவிட முன்னேற்ற கழகம் ஏறத்தாழ 75 ஆண்டுகள் இருக்கின்ற ஒரு இயக்கம். பல வெற்றிகளை பார்த்திருக்கோம், பல தோல்விகளை பார்த்திருக்கோம். நாங்க 75 ஆண்டு காலம் முத்தமிழர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் என்று இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வை கொடுத்துட்டாங்க நமக்கு. அதான் விழிப்புணர்வை தான் கொடுத்துட்டீங்களா, ஏன் அப்புறம் இந்த இயக்கம் தேவைதானா, நான் ஏன் உங்களுக்கு நான் வாக்களிக்கணுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய இளைய சமுதாயத்திற்கு இன்றைக்கும் இந்த இயக்கம் ஏன் தேவை என்பதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சொல்லிட்டு இருக்காரு. ஏன் சொல்றேன்னா, நமக்கே தெரியாம சில இடையூறுகள் வந்துகிட்டே தான் இருக்கும். இது காலம் காலமாக நம்மளை வந்து தலையெடுக்க விடாமல் பார்த்துக் கொள்வதற்கு ஒரு கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த கூட்டத்திற்கு நான் யார் தெரியுமா, திராவிடம்னா என்னன்னு தெரியுமா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் அறிவை பெற வேண்டும். குறிப்பா பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார்கள், ஒரு ட்ரெயின்ல வந்து ரெண்டு பேர் ரொம்ப தூரம் போயிட்டே இருந்தாங்க, நெடுந்தூரம் பயணம். அப்போ ஒரு பக்கத்துல கேட்கலாம், அது அங்க ஒரு மலை ஒண்ணு தெரியுது, அந்த மலை மேல ஏதோ ஒரு சின்னதா ஒரு கோயில் மாதிரி தெரியுது, அந்த கோயில் என்ன கோயிலா இருக்கும், அது யாரு கட்டியிருப்பா, இந்த மலையோட பேர் என்னன்னு பேசிக்கிட்டே போனாங்களாம். பக்கத்துல இருக்காங்க அதை பத்தி எதுவும் தெரியல. ஆனா அது சம்பந்தமாவே இந்த நீண்ட நெடுதூரம் பயணத்தை அதை பத்தியே பேசிக்கிட்டே போனாங்களாம். ஆனா கடைசி வரைக்கும் அந்த ட்ரெயினை கண்டுபிடிச்சவன் யாரு, அவன் எந்த நாட்டை சார்ந்தவன், அவங்க எதுவுமே தெரியாம அதுல போய்கிட்டே மத்ததை தான் பேசுனாங்களே தவிர வேண்டாத விஷயத்தை பேசாமல் அறிவியல் சார்ந்து நாம் பேச வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வாராம். உண்மைதான். அண்ணா அவர்கள் சொல்றது போல இங்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு லண்டனுக்கு போறவனை கூப்பிட்டு உனக்கு பாண்டிய மன்னரை பத்தி தெரியுமா அப்படின்னா தெரியாது என்று அவன் சொன்னான் என்று சொன்னால் அது நமக்கே அழகல்ல என்று அவர் சொன்னார். இப்படி நம்முடைய வரலாறு, tamilnadu என்றால் என்ன, நம்முடைய வரலாறு என்ன, நமக்காக உழைத்த திராவிட இயக்க தலைவர்கள் ஒவ்வொருவரும் யார் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது. இளைய சமுதாயத்தை சார்ந்திருக்கிற நீங்கள் அதை முழுமையாக தெரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லுகின்ற தூதுவர்களாக இருக்க வேண்டும். அந்த விதத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக மகளிர் அணியை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நீங்க வந்திருக்கிறீங்க, உள்ளபடியே பெருமையா இருக்கு. அதுவும் தஞ்சை மாவட்டம் சும்மா சொல்ல வேணாம், இது முத்தமிழர் கலைஞரை நமக்கு தந்த மாவட்டம். அதனால ஒட்டுமொத்தமாக tamilnadu க்கு எல்லா மாவட்டம் கலைஞர் மாவட்டம் தான். ஆனா tamilnadu க்கே கலைஞரை தந்த மாவட்டம் நம்முடைய தஞ்சை மாவட்டம் என்ற பெருமை எங்களுக்கெல்லாம் உண்டு. அதில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளையும் மீண்டும் ஒரு முறை நான் பொறுப்பு அமைச்சர்கள் முறையிலே வரவேற்று இந்த நிகழ்ச்சி வெற்றி அடைவதற்கு எல்லா விதத்திலும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.